மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசு மேல்நிலைப்பள்ளி பெரிய சிறுவத்தூர் கள்ளக்குறிச்சி ஒன்றியம் பெரிய சிறுவத்தூர் மேல்நிலைப்பள்ளியில் கிட்டத்தட்ட எட்நூறு மாணவர்கள் அங்கே பயின்று வராங்க. அந்த எட்நூறு மாணவர்கள் க பள்ளி வளாகம் வந்து பெரிய அளவில் இருக்குது. எட்டு ஒன்பது ஏக்கர் உள்ள அளவு பள்ளி வளாகம். அந்த ஸ்கூலில் வந்து மாணவர்களுக்கு வந்து சுற்றுச்சுவர் தான் மிக முக்கிய காரணம். போன கூட்டத்தொடர்லையும் வந்து சுற்றுச்சுவர் அவ அவசியம் குறித்து நான் சொல்லியிருந்தேன். குறி குறிப்பாக கள்ளக்குறிச்சி தொகுதி வந்து ரொம்ப பின்தங்கிய தொகுதி. அந்த தொகுதியில் வந்து அந்த செருவத்தூர் பள்ளின்றது வந்து பக்கத்திலேயே வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே ரயில்வே பா ரயில்வே ட்ராக் அதில் இருக்குது. அதே போல் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே வந்து குளம் இருக்குது, ஏரி இருக்குது, ஓடை இருக்குது. இது எல்லாமே அந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அந்த பகுதியில் இருக்கிற பெற்றார் பேரண்ட்ஸ், ஆசிரியர்கள் கூட உள்ளிட்ட நிறைய பேர் ரொம்ப பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க. அது கூட ஒரு ஆயிரத்தி நூறு மீட்டர் தேவைப்படும்னு நினைக்கிறேன் சுற்றுச்சுவர். நான் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு இதில் கொடுக்கறதுக்கான முயற்சியை மேற்கொண்டு அது முடியல என்னால். அது அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது. அது இப்போ அந்த சுற்றுச்சுவர் வந்து இல்லாதால மாணவர்கள் வந்து இப்போ போன ஆண்டு நான் செய்திக்காக சொல்கிறேன், மாணவர்கள் போய் ரயில்வே ட்ராக்கில் போய் கல்லெல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டான். வச்சுட்டு வந்தோடனே அந்த ரயில்வே ட்ராக்ல இது விளையாட்டாக விளையாடுறது அந்த பகுதியில் வந்து இயல்பாக வந்து அந்த பகுதியில் விளையாடுவாங்க. அந்த ரயிலோடைய பிரச்சனை.
இல்ல, அந்த அந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் வேணும், கட்டி தருவீர்களா?
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இது முக்கியமான கொஸ்டின் ஐயா.
இல்ல அதான்
இது வந்து விளையாட்டா ஏற்படுற நிகழ்வுகள் ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது. நான் விபத்து ஏற்படுவதற்கு முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்களிடத்தில் விவரித்து சொல்கிறேன். மாணவர்கள் வந்து அங்க போய் அந்த கல் வச்சு அந்த ரயில்வே ட்ராக்ல விளையாடுறான்.
இல்ல, நீங்க கல் வச்சு விளையாடினாங்க, அதுல சுற்றுச்சுவர் கட்டப்படுமான்னு கேட்கும்.
இல்ல பேரவைத் தலைவர்களே, ஒரு நிமிஷம் இது சொல்றது கேளுங்க.
அமைச்சர் கேளுங்க.
அந்த பள்ளியில ரயில்வே ட்ராக்ல இருந்து சேலத்துல இருந்து தலைமை ஆசிரியரை அழைத்து என்கொயரி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள் வந்து மாணவர்களுக்காக தலைமை ஆசிரியர்கள் அங்கே போயிட்டு அது சம்பந்தமா அதை என்கொயரி போய் அதை பார்த்து இல்லை மாணவர்களை நான் கட்டுப்படுத்துறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு அங்கான ஒரு பிரச்சனை சிக்கல் வந்து விவாதம் ஏற்பட்டுச்சு. அதனால சொல்றேன், சுற்றுச்சுவர் எவ்வளவு அவசியம் அந்த இடத்துலன்றதால சொல்றேன் நான். இது சாதாரணமா பையன் பக்கத்திலே இருக்கிறதால அவன் போய்
இல்ல, அது நீங்க கவனத்துக்கு கொண்டு வந்தாச்சு, அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட பதில் வாங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கல் எடுத்து வச்சாங்கிறதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கணும்.
மா
அது அஃபென்ஸ், எவ்வளவு பெரிய குற்றம். இல்ல, அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுவாங்க. உட்காருங்க, அமைச்சர் பதில்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த உண்மையான அந்த கன்சர்ன், இளம் கன்று பயம் அறியாது என்பது போல சில நேரம் விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது விபத்துக்காக ஆயிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் அவர் எடுத்ததை சொல்லுகிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவருடைய மானிய கோரிக்கையில் பேசும்போது சொன்னாங்க, தனியார் பள்ளிகள் சில இதில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக, ஏரி பக்கத்தில் காம்பவுண்ட்ஸ் கம்மியாக இருக்கும்போது மாணவ செல்வங்க ஏதாச்சும் வெளியில் போய் விளையாடுறது போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்துக்கு உள்ளாகிறது. அதனால் அந்த காம்பன்சேட் அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் அது போன்ற தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்கார். அது தனியார் பள்ளிக்கு மட்டுமல்ல, அரசு பள்ளியை சார்ந்திருக்க நாங்களும் அது வந்து கண்டிப்பாக அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அது. கண்டிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னப்போ அது மாதிரி இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எது எது நாங்கள் கண்டறிந்து, அது ஏரி பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தாலும் சரி, அது உடனடியாக நாங்கள் கவனித்துக் கொள்வோம். கட்டமைப்பு என்று வரும்போது இப்போ நம்முடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸ் கிட்டத்தட்ட நம்ம ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு கிளாஸ் ரூம்ஸ், ஒரு பதிமூணு லேப்ஸ் அண்ட் டாய்லெட்ஸ் யூனிட்ஸ், ஒரு நாலு நாலு யூனிட் நம்ம கட்டியிருக்கிறோம் நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதில் அந்த சுற்றுச்சூழல் வரும்பொழுது இந்த ஆண்டு காலம் ஒதுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆயிரம் கோடி ரூபாய் நிதியிலிருந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும். நீங்கள் சொன்ன prevention is better than cure மாதிரி ஒரு தவறு நடக்காததுக்கு முன்பு அதை நம்ம தடுக்க வேண்டும் என்கின்ற நீதியில் சொல்லி கண்டிப்பாக அது இந்த ஆண்டே அதை செய்து தரதுக்கான எல்லா முயற்சியும் நாங்கள் மேற்படுவோம் என்பதை பேரவைத் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி பதினெட்டு மாண்புமிகு உறுப்பினர் சூரவி, மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட.